ராமன் ராஜ்யத்தை இழந்துட்டான். இழந்த ராமன் தன்னுடைய தாயாரை போக்குறான். அப்படி பார்க்க போகும்போது அவனுக்கு விதி நிற்கிறது என்று கம்பன் பாடுகிறார். எப்படி போறாரு அந்த இடம்லாம் உங்களுக்கு தெரியும். குழைக்கின்ற கவரியின்றி கொற்றவன் குடையும் இன்றி இழைக்கின்ற விதி முன் செல்ல. விதி முன்னாடி போகுதான், இழைக்கின்ற விதி முன் செல்ல. பின்னால அப்படியே நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு ஒன்று போகுது, தருமம் பின் இறங்கி ஏக. பின்னாடி நின்று அழுது கொண்டே போகிறது தருமம். ஐயோ ராமன் காட்டுக்கு போக வேண்டியிருக்குது, எவ்வளவு தவறு எவ்வளவு தவறு, நல்லவர்கள் துன்பப்பட வேண்டியிருக்கிறது. அந்த கருத்துல குழைக்கின்ற கவரியின்றி கொற்றவன் குடையுமின்றி இழைக்கின்ற விதி முன் செல்ல தருமம் பின் இறங்கியேக மழைக்குன்ற மனையான் மௌலி கவித்தனன் வரும் வரும் என்று தழைக்கின்ற உள்ளத்தாள் முன் ஒரு தமியன் சென்றான். தனி ஆளா போய் நிற்கிறார் ராமன். இது ஒரு நேரேட்டிவ் டிஸ்கிரிப்ஷன். ராமன் எப்படி வந்து நின்னாருங்கிறத சொல்றது. இந்த இடத்துல எப்படியே நிறுத்திட்டு இப்ப ராமனுக்கு விதி அப்படின்னு எழுதுறார் கம்பன். விதி முன்னாடி போகுதுன்னார். நீங்க யுத்த காலத்துல வந்து படிச்சா ஒரு பியூட்டி இருக்கும். அதுல என்னன்னா கும்பகர்ணனுக்கு விதின்னு சொல்லுவாரு கவி சக்கரவர்த்தி கம்பன். நல்லா கவனிக்கணும். ராமனுக்கு விதின்னு சொல்ற போது இழைக்கின்ற விதி முன் செல்லனாரா, முன்னாடி போயிட்டு இருக்குது. இழைக்கின்ற விதி முன் செல்ல. கும்பகர்ணனுக்கு எப்படிடா போகுதுன்னா விதி நின்றது பிடர் பிடித்து உந்த நின்றது. என்ன சார் டிஃபரன்ஸு? பின்னாலேருந்து தள்ளுதுறான். அதுவும் இந்த பிடர் பிடித்து உந்த பட அப்படி பின்னாலேருந்து விதி கும்பகர்ணனை தள்ளுதான். எப்படி விதி நின்றது பிடர் பிடித்து உந்த நின்றதுன்னா இந்த இடத்துல கம்பன் தூக்கி சாப்பிட்டார். எப்படி ராமனுக்கு விதின்னு சொல்ற போது மரியாதையா முன்னாடி போகுது, கும்பகர்ணனுக்கு பின்னாலேருந்து தள்ளுது.